Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் பொரியல் எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து தண்ணியை சூடு பண்ணுங்கள். தண்ணி சூடானதும் இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு கொதி வந்ததும் காலிஃப்ளவரை தண்ணியிலேருந்து தனியாக எடுத்துருங்க. எடுத்துட்டு திரும்பியும் சாதா தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணிடுங்க. இப்படி செய்கிறனால சுடுதண்ணியில் போட்டதும் உள்ள பூச்செல்லாம் செத்துருக்கும் இல்லையா, அது மேலே ஏதாவது ஒட்டியிருந்தால் நம்ம பச்சை தண்ணியில் திரும்பவும் அலசி எடுக்கும்போது அது வந்துடும். அதுக்காகத்தான். அதுக்கப்புறம் அந்த தண்ணியிலேருந்தும் காலிஃப்ளவரை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஆல்ரெடி ஒரு கொதியிலே பாதி வெந்திருக்கும், அதனால் ஈஸியாக உங்களுக்கு கட் பண்ண வந்துடும். அதுக்கப்புறம் கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் ஜீரகம் இதெல்லாம் சேர்ந்து பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் நம்ம குட்டி குட்டியாக இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா காலிஃப்ளவரை, அதை சேர்த்து அந்த எண்ணெயிலேயே ஒரு 2 டைம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் நம்ம மசால் தூள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. ஏன்னா மஞ்சள் பொடி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி மஞ்சத்தூள் தண்ணியில் கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் தேவை இருக்காது. இப்போ மசால் பொடியெல்லாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அதை வேக விட வேண்டியதான். நீங்கள் தண்ணி சேர்க்காம எண்ணெயிலே கூட அதை வதக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் அது நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதை சுடுதண்ணியில் போடும்போதே அது பாதி வெந்திருக்கும். இப்போ நமக்கு தேவையான காலிஃப்ளவர் பொரியல் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.